Black and white medias நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பூர் எம்பி, அதாவது பாஜக எம்பி முருகானந்தம் போலீஸை வந்து மிரட்டிய ஒரு வீடியோ வெளியாக இருக்குது. அவர் ஏன் மிரட்டினார், எதுக்கு மிரட்டினார்? அதாவது அதிகாரம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து போலீஸ்காரரை மிரட்டுறாருன்னா அப்போ வாகன சோதனையில் வந்து அவர் என்ன பணம் கடத்துறாரா இல்லை தங்கம் கடத்துறாரா என்ன கடத்துறாருன்னு தெரியல. அப்போ வாகன சோதனை செய்யும்போது போலீஸாருக்கு மரியாதை கொடுத்து செஞ்சுட்டு போன்னு சொல்கிறது தானே மரியாதை. அப்போ வந்து அவன் என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்கள். அந்த புறம்போக்கு நாய் என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்கள். நேயர்களே, அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
செக் பண்றேன்னு சொல்றாங்க, நாங்க செக் பண்றோம்.
உங்களை மிரட்ட சொல்லி சொன்னாங்களா?
நாங்க மிரட்டல, செக் பண்றேன்னு சொல்றாங்க.
எந்த மனுஷனா இருந்தாலும் மரியாதையை முதல்ல பேசுங்க.
நாங்க மரியாதை
உங்களுக்கு இவர்கிட்ட தானே பேசிட்டு இருக்கிறேன்.
சார்.
நீங்க யாரு?
நாங்க
இவங்க நீங்க என்ன இருக்கீங்க? உங்களோட ஐடி கார்டு எங்க? காமிங்க, எடுத்து வெளியில வைங்க. மரியாதையா பேசி பழகணும், புரிஞ்சுதுங்களா? கோர்ட் வாழ்நாள் முழுக்க கோர்ட்ல அலைய வச்சிருவேன். கோர்ட் வாழ்நாள் முழுக்க கோர்ட்ல அலைய வச்சிருவேன். கோர்ட் வாழ்நாள் முழுக்க கோர்ட்ல அலைய வச்சிருவேன்.
சார்.
புரியுதுங்களா? என்ன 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 சவுண்ட் விடுறீங்க?
நாங்க அங்கிருந்து ஸ்லோ பண்ணி தான் லெஃப்ட் தான் வர சொன்னாங்க சார்.
ரைட்டுங்க, ரைட்டுங்க. மரியாதையை முதல்ல பேசுங்கன்னு சொல்றேன்.
ஏய், யாருக்கிட்டையும் மரியாதை கூட பேசலீங்க நாங்க.
எல்லாத்தையும் நான் இவர்கிட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன், உங்ககிட்ட பேசல.
இல்லைங்க சார், யாரா புரியுங்க சார்.
மரியாதையை முதல்ல பேசுங்க, மரியாதையா பேசுங்கன்னு சொல்றேன்.
சார், உங்களால டிராபிக் ஆகுங்க சார்.
அதோட நிறுத்திக்கணும்.
சார் வாங்க போனதான் பேசுறேங்க சார்.
மரியாதையா பேசுங்க. உங்ககிட்ட நான் பேசுனா, உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன்னா, உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன்னா கேட்கிறேன்.
சார் சார், இங்க டிராபிக் ஆகுது சார்.
நான் இவர்கிட்ட தானே பேசிட்டு இருக்கிறேன்.
சார், டிராபிக் ஆகுது சார்.
நான் இவர்கிட்ட தானே பேசிட்டு இருக்கிறேன்.
விடுங்க சார்.
ரொம்ப நான் இவர்கிட்ட தானே பேசிட்டு இருக்கிறேன்.
சார் சார் ஆகுது சார்.
நான் இவர்கிட்ட தானே பேசிட்டு இருக்கிறேன்.
விடுங்க சார்.
ரொம்ப நான் இவர்கிட்ட தானே பேசிட்டு இருக்கிறேன்.
சார் சார், நான் எதுவுமே சொல்ல, டிராபிக் ஆகுது சார். டிராபிக் ஆகுது. நீங்க பேசுனதுதான் அப்படி பண்ணா நாங்க பேசுனதுதான் டிராபிக் ஆகுது. ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தாங்க.
ரொம்ப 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 சிவியரா போயிருவேன், புரிஞ்சுதுங்களா?
பேசுனதுதான் டிராபிக். சும்மா நாங்க வரும்போதே அதெல்லாம் பேசுறது. நாங்க வந்து நின்னு செக் பண்ண கிளம்பி போறோம். நீங்க எதுக்கு பேசுறீங்க அந்த மாதிரி? ஓரமா போட சொன்னாங்க சார். சரி விடுங்க. சார், நான் பேசுறது புரியுதுங்க சார்.
இப்போ பார்த்தீங்களா அவன் பேசின பேச்சை பார்த்தீங்களா? இவன் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே போலீஸ்காரனை மிரட்டுறான். ஏன்னா சோதனைக்கு வந்த போலீஸ்காரனை மிரட்டுறான், உள்ளே வச்சிருவாங்கிறான். இவனெல்லாம் ஆட்சிக்கு வந்தால் அப்புறம் என்ன பண்ணுவான்னு பாருங்க. இவனுக்கெல்லாம் இந்த அதிகாரம் கொடுத்தது யாரு? பிஜேபியா, மோடியா, அண்ணாமலையா? இந்த புறம்போக்கெல்லாம் யார்? இந்த புறம்போக்குகள்லாம் இந்த அளவுக்கு அதிகாரம் கொடுத்தது இவனெல்லாம் பிடிச்சி உள்ளே வைக்கணுங்க. இவனெல்லாம் பிடிச்சி உள்ளே வச்சாதான் சரி வரும். இப்போ இவன் ஜெயிக்கலன்னு வச்சுக்க, இதே போலீஸ்காரன் இவன் முறை கேஸை போட்டு உள்ளே வச்சிருவாங்க. இந்த புறம்போக்கு நாயை.